ஹாய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, தீக்கூட்டில் நேரடியாக உற்பத்தி பண்ணுற நிலையத்தில் உங்கள் SUBASHINI ENTERPRISES நேரடி உற்பத்தி நிலையத்தில் திருச்சி. இந்த நிலையம் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி டு மதுரை பைபாஸ் ரோட்டில் திருச்சியிலேருந்து கரெக்டாக 45 கிலோமீட்டரில் எம் கல்லுப்பட்டி தாலுகா ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்குது. அங்கே தான் நம்ம இந்த தீக்குட்டு நேரடியாக உற்பத்தி பண்ணுறது எப்படி பண்ணுறாங்க, என்னென்ன திக்னஸில் மரம் போடுறாங்க, எப்படி அவங்களால பாலிஷ் பண்ணுறாங்க, என்னென்ன மரத்தை எப்படி காய வச்சு எவ்வளோ இது பண்ணி எப்படி உற்பத்தி பண்ணுறாங்க, அதோட திக்னஸ் என்ன, அது எவ்வளோ நாளைக்கு உழைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இப்போ நேரடியாக பார்த்து நம்ம வாங்குறதுக்காக இங்கே வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா இது ரொம்ப தெளிவாக அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மிக சிறப்பான வகையில் உட்டு சோபாலாம் உற்பத்தி பண்ணி மிக குறைஞ்ச விலையில் பண்ணுறாங்க. நீங்கள் நேரடியாக வந்து கூட பார்த்து வாங்கிக்கலாம், கஸ்டமைஸாக பண்ணி கொடுக்கலாம். இந்த டிசைன் இருப்பதுக்கு இருக்குது, வேறு டிசைன் வேணுனாலும் நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த டிசைன் அவங்க பண்ணி கொடுப்பாங்க. கஸ்டமைஸாக பண்ணி கொடுக்குறதுக்கு. அதே மாதிரி குஷனும் பார்த்தீங்கன்னா கலரு கலராக நீங்கள் என்ன கலர் வேணுமோ அந்த கலரை அவங்க செலக்ட் நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கலர் பண்ணிக்கலாம். இவங்க நேரடியாக மரத்தை வெளி கேரளா இங்கேருந்து லோடாக லாரியில் கொண்டாந்து இறக்கி தான் அந்த மரத்தை வச்சு செய்கிறாங்க. ஃபுல்லாக அண்ட் தீக்குட்டில் தான் பண்ணுறாங்க. நல்லா தரமாக பண்ணி கொடுக்குறாங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் லாரியில் வந்து இறங்குற அந்த மரமெல்லாம், தேக்கு மரமெல்லாம் லாரியில் வந்து இறக்குற வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது பெரிய ஃபேக்ட்ரிங்க. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு 2-3 சோஃபா, கட்லு, குஷன் சோஃபா, ஸ்ப்ரிங் மேட்ரஸ், இது மாதிரி எல்லாமே உற்பத்தி பண்ணுற நிலையம். அதனால் நீங்கள் தரமாக இருக்கும் பொருள். அதனால் நீங்கள் நேரடியாக நம்பி இதை வாங்கலாம். இந்த மாதிரி உற்பத்தி நிலையத்தில் நீங்கள் வாங்கினீங்கன்னா சர்வீஸு எல்லாமே உங்களுக்கு பக்காவாக இருக்கும். அதனால தான் நான் இந்த இதை சுபாஷினி நேரடியாக ஒன்று இந்த வீடியோ எடுத்து காட்டுறோம். அது இல்லாமல் இவங்கள்ட்ட கார்னர் சோஃபா இருக்குது, ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது, டபுள் கிங் சைஸு கட்லு, குயின் சைஸு கட்லு, அதுக்கு தான் அந்த மேட்ரஸுக்கு கட்டிலுக்கு தகுந்த மாதிரி மேட்ரஸ்ஸு. அது இல்லாமல் ஹெட் போர்ட்லாம் ஃபுல்லாக அவங்க ஹெட் போர்ட்டுக்கு தகுந்த மாதிரி கலரை மாற்றிக்கலாம். அதே மாதிரி உட்டன் சோஃபா இது மாதிரி இந்த மாதிரி மாடல் இருக்குது. இது மாதிரி அனைத்து விதமான இந்த மாதிரி ரெக்லினர் சோஃபா அதுவும் கஸ்டமைஸாக பண்ணி கொடுக்குறோம். உங்கள் வீட்டில் ஹோம் தேட்டர் இருக்குன்னா அந்த ஹோம் தேட்டருக்கு தகுந்த மாதிரி இப்போ எத்தனை சீட்ரு வேணுமோ, 4 சீட்டுனா 4 சீட்ரு, அதே மாதிரி உட்டு சோஃபா என்ன கலர் வேணுமோ அந்த குஷன் அந்த கலரு, இது மாதிரி எல்லாமே நம்ம நேரடியாக உற்பத்தி நிலையத்தில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு தரமாகவும் இருக்கும். அதுக்கு அடுத்து சர்வீஸ் இருக்குது. இப்போ நீங்கள் ஒவ்வொரு பொருள் வாங்கினதுக்கப்புறம் அந்த பொருளுக்கு சர்வீஸ் ஒரு கொஞ்ச நாளில் ஏதோ ஃபால்ட் ஆகுது, ஒரு வருஷம் 2 வருஷம் கழித்து ஃபால்ட் ஆகுது, இல்லை 3 வருஷம் கழித்து ஃபால்ட் ஆகுதுன்னா அந்த இதை வாங்கின பொருளை அவங்க திருப்பி சர்வீஸ் பண்ணி கொடுக்கணும். அந்த மாதிரி இடத்துல தான் நம்ம பொருள் வாங்கணும். அப்போ தான் நம்ம வந்து ஒரு பொருள் ஏதாச்சும் நம்ம கை தவறி ஏதோ ஒன்று சில சின்ன விஷயங்கள் கிரேச் ஆகிட்டாலும் சரி, இல்லை ஏதோ ஒன்று நடந்தாக்கணும், அதை வந்து நம்ம வந்து சர்வீஸ் பண்ணுற இடமா பார்த்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பேக்கப் சர்வீஸ் வந்து பக்காவாக இருக்கும். உங்கள் SUBASHINI ENTERPRISES இந்த பொறுத்தளவுக்கு, இந்த கம்பெனியை பொறுத்தளவுக்கு சர்வீஸ் வந்து பக்காவாக இருக்கும். நீங்கள் எப்போ சொல்கிறீங்களோ அந்த டயத்துக்கு நாங்கள் வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்போம்.
அது இந்த உத்தரவாதத்தை நாங்கள் கொடுக்குறோம். அது இல்லாமல் எங்கள் பொருள் தரமாக தான் இருக்கும். இருந்தாலும் சொல்கிறேன், இந்த சர்வீஸுக்கு வந்து நாங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் ஹோட்டலுக்கு தேவையான சோஃபா அதுவும் நம்ம நேரடியாக உற்பத்தி பண்ணுறோம். இல்லை பாக்கெட் ஸ்ப்ரிங் வச்சு மேலே சாய்மானத்தை கொடுத்து 3 சீட்டு சோஃபா, இது மாதிரி 5 சீட்டு சோஃபா, 2 சீட்டு, 3 சீட்டு, இது மாதிரி எல்லாமே நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் பெரிய கடைக்காரங்க, பெரிய கடை வச்சுருக்கிறவங்க எங்கள்கிட்ட ஹோல்சேலாகவும் வாங்கிக்கலாம். அவங்களுக்கு சிறப்பு தள்ளுபடியில் நம்ம கொடுக்குறோம். அந்த இதையும் நீங்கள் பாருங்கள். கட்டில் இருக்குது, குயின் சைஸு கட்டில், கிங் சைஸு கட்டில், இது மாதிரி ஸ்டோரேஜோடு சேர்ந்த கட்டில், இது மாதிரி எல்லாமே நம்ம எல்லா டைப்புமே ஆல் டைப் உற்பத்தி நிலையம் அது. அதனால் நீங்கள் எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் உற்பத்தி நிலையத்தை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதாவது சர்வீஸ் உண்டு, மற்றபடி எல்லாமே உங்களுக்கு ரேட்டு கம்மியாக இருக்கும். அது இல்லாமல் இவங்க இந்த கம்பெனியில் வந்து free delivery கொடுக்குறாங்க. உங்கள் SUBASHINI ENTERPRISES நேரடியாக கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் தெளிவாக சொல்லுவாங்க.